அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த இரண்டு தினங்களாக சில தஸ்பீகளையும் அதனுடைய பலன்களையும் நாம் அறிந்து வருகின்றோம். அதிலே சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்ற தஸ்பீகினுடைய ஒரு சிறப்பை நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த நான்கு வார்த்தைகளுக்கும் சேர்த்து சொர்க்கத்திலே ஒரு மரம் நடப்படுவதாக ஒரு ஹதீஸிலே வருகிறது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் பாரமாக ஒரு செடி நடப்படுவதாக வருகின்றது. அந்த வார்த்தையினுடைய இன்னும் சில சிறப்புகளையும் இன்னொரு தஸ்பீகையும் உங்களுக்கு நான் என்று கூட இருக்கிறேன். இந்த நான்கு வார்த்தைகள் இருக்கிறது இல்லையா? இந்த நான்கு வார்த்தைகளும் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான வார்த்தைகளாக இருக்கின்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பிடித்த வார்த்தையாக இருக்கிறது என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். சம்ரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சம்ரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் கலாம் இலல்லாஹ் அர்பவுன், அல்லாஹ்விடத்திலே விருப்பமான வாசகங்களாக நான்கு இருக்கின்றது. சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னாங்க, லா யதுர்ருக பி ஐயிஹின்ன பதஅத, இந்த நான்கிலே எதை கொண்டு நீ ஆரம்பித்தாலும் அது உனக்கு எந்த வகையான இடையூறையும் ஏற்படுத்தாது, குற்றமல்ல என்பதாக சொன்னார்கள். அதை இப்படித்தான் ஓதுங்கிறது அல்ல. ஒருவர் வந்து முன்ன பின் அதை ஓதிவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த நான்கு வார்த்தைகளும் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான வார்த்தைகளாக இருக்கிறது என்பதாக இந்த ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த வார்த்தையாக இது இருக்கின்றது.
ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸாக வருகிறது. பெருமானா சொன்னாங்க, ல அன் அகூல சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அஹப்பு இலைய மிம்மா தலாத் அலைஹி ஷம்சு. நான் இந்த வார்த்தைகளை சொல்வது எதன் மீது சூரியன் உதயமாகிறதோ அதை விட, அதாவது இந்த உலகத்தை விட எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை ஏன் நான் உங்களுக்கு மீண்டும் கூறுகிறேன் என்றால், ஒரு நாளும் இந்த தஸ்பீகை ஓதுவதை நான் விட்டுவிடக்கூடாது. இந்த மூன்றாம் கலிமா ஓதுவதை நான் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நிறைய சிறப்புகளை உள்ளடக்கியது. இன்னும் சொல்ல போனால், செல்வந்தர்கள் செல்வத்தின் மூலமாக இந்த நன்மைகளை பெற்றுக் கொள்கின்றார்களோ, அந்த செல்வத்தை நற்காரியத்திலே செலவு செய்து பெற்றுக் கொள்கிறார்களோ, அதை ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள் பெற்றுக் கொள்கிற பாக்கியத்தை இது வழங்கக்கூடியது. அதே நேரத்திலே செல்வந்தர்கள் செல்வத்தாரும் நல்ல காரியத்தை செய்கிறார்கள், இந்த தஸ்பீகை ஓதுகிறார்னு சொன்னால் அவர் இன்னும் போற்றுதலுக்குரியவர்கள். அதே சில ஒரு செய்தி வருகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபினுடைய எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சில ஏழை சஹாபாக்கள் வந்தார்கள். ஜால் ஃபுகரா, சில ஏழை சஹாபாக்கள் வந்தார்கள். சொன்னார்கள், லஹப அஹ்லுத் துசூரி மினல் அம்வாலி பித்தரஜாத்தில் உலா வன் நயீமில் முகீமி. அல்லாஹ்வுடைய தூதரே, செல்வந்தர்கள் தன்னுடைய செல்வத்தின் காரணமாக உயர்ந்த அந்தஸ்துக்கும் நிரந்தரமான பாக்கியத்துக்கும் அவர்கள் சென்று விடுகிறார்கள் சொன்னார். உயர்ந்த அந்தஸ்துக்கும் நிரந்தரமான பாக்கியத்துக்கும் சென்று விடுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்றாங்க? யுஸல்லூன கமா நுஸல்லி, நாங்க தொழுகிறது மாதிரி அவரும் தொழுகிறார்கள். வ யசூமூன கமா நசூமு, நாங்க நோன்பு வைக்கிற மாதிரி அவங்களும் வைக்கிறாங்க. ஃபர்தா நோம்பு, ஃபர்தா நோம்புலது சுன்னத்தா நோம்புலது நாங்க என்ன வைக்கிறோமோ அதை கூட வச்சிருக்காங்க. வலகும் ஃபதுலும் மின் அம்வாலின், இருந்தாலும் உபரியாக அவருக்கு செல்வம் இருக்கின்றது. அதனால யஹுஜூன பிஹா, அதை கொண்டு ஹஜ் செய்யறாங்க. வயாத்தமிரூன, உம்ரா செய்கிறார்கள். வயுஜாஹிதூன, அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செய்யறாங்க, போர் செய்கிறார்கள். வயதசத்தகூன, தாராளமாக தான தர்மங்கள் செய்கிறார்கள். அதனால எங்களை விட அவர் உயர்ந்த அந்தஸ்துக்கு சென்று விடுகிறார்கள், நிரந்தரமாக பாக்கியத்துக்கு சென்று விடுகிறார்கள். அந்த பாக்கியம் எங்களுக்கு இல்லையே என்பதாக கேட்கிறார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழை சஹாபாக்களை பார்த்து மூன்று விஷயங்களை சொன்னார்கள். நான் உங்களுக்கு ஒரு செயலை கற்றுத்தரட்டுமா? எப்படிப்பட்ட செயலை நான் கற்றுத்தரப் போகிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு முன்னால் செல்லக்கூடியவனை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். அதற்கும் மா சபக்கக்கும் அதற்கும் மண் சபக்கக்கும், உங்களுக்கு முன்னால் யார் செல்றா சென்றார்களோ அவன் எங்கிருந்து பிடிச்சிருவீங்க, பெற்றுக் கொள்வீர்கள். அதே நேரத்திலே உங்களுக்கு பின்னால் உள்ளவரை விட நீங்கள் முந்தி செல்வீர்கள். உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவரை உங்களை பிடிக்க முடியாது. அதே நேரத்திலே இந்த அமலை யார் செய்தார்களோ அவர்களை தவிர மற்றவர்களை விட நீங்கள் சிறந்தவராக இருப்பீர்கள். இந்த அமலை யார் செஞ்சாங்களோ அவங்க சிறந்தவராகுவார். அது அல்லாத மற்றவரை விட நீங்கள் சிறந்தவராக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அமலை உங்களுக்கு கற்றுத் தரட்டுமா? அந்த அமலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முன்னால் யாரு செல்வந்தர்கள் செல்வத்தாக என்ன செய்யறாங்க, நன்மைகளை செய்யறாங்க, அவங்கள போய் நீங்க பிடிச்சிருவீங்க. உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர் யாரும் உங்களை நெருங்க முடியாது. அதே நேரத்திலே இந்த அமலை யார் செய்தார்களோ அவர்களை விட நீங்கள் சிறந்தவராக இருப்பீர்கள். அவங்க வந்து உங்களை மாதிரி சிறந்தவராக இருப்பாங்க, அது அல்லாத மற்றவரை விட நீங்க சிறந்தவராக இருப்பீங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் சரின்னு சொன்னாங்க. அவதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்கள் மகாபெருமானார் சொன்னார். இப்ப நம்ம ஓதுறோம், எங்க ஓதுறோம்? ஃபஜ்ருக்கு அஸ்ருக்கு பிறகு ஓதுறோம். மற்ற நேரங்கள்ல பெரும்பாலும் என்ன செய்யறது, ஓதுறது இல்லை. ஆனா ஓதக்கூடிய வளமையை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்வாங்க, ஃபஜ்ருக்கு பிறகு அஸ்ருக்கு பிறகு ஓதக்கூடிய வளமையை உண்டாக்கினார்கள். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் குரு இல்லையா, வசப்பிஹு புக்ரத்த வாசீலா, காலையும் மாலை அல்லாஹ் தஸ்பீஹ் செய்கிற என்ற ஆயத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாங்க, முன்னோரை ஏற்படுத்தினாங்க, அவ்வளவுதான். ஆனா அதே நேரத்துல ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த தஸ்பீகை என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும், முப்பத்தி மூணு தடவை சொல்ல வேண்டும். எதை? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இது மட்டும் இது ஓதுறோம் அப்படின்னு. அப்ப என்ன செய்யறாங்க, ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சபா அபூ ஹுரைரா சொல்றாங்க, பெருமானாரை கற்றுத்தந்தார்கள். சில சஹாபாக்களே சொன்னாங்க அப்படின்னா, சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இருந்தாலும் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு இணங்க முப்பத்தி மூன்றை ஓதக்கூடியவனாக இருந்தேன் கூறுகிறார். முப்பத்தி மூணு ஓதலாம். சில பேர் அந்த நூறாவது என்ன செய்ய டோட்டலாகட்டுங்கிற என்ன செஞ்சாங்க, முப்பத்தி நாலாவது ஓதுனாங்க. ஆக இந்த தஸ்பீஹ் என்பது என்ன செய்யறது, ஒவ்வொரு ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகு ஓதும். இதுல இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த ஏழை சஹாபாக்கள் ரொம்ப சந்தோஷமா போயிடுவாங்க. போயிட்டு சில நாட்கள் கழிச்சு மறுபடிக்கும் வருவாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த அமலை செல்வந்தர்ல அறிந்து அவங்க ஓத ஆரம்பிச்சுட்டாங்க. செல்வந்தர்ல அறிந்து அவங்க ஓத ஆரம்பிச்சுட்டாங்க, என்ன செய்யுது என்பதாக. இப்ப பெருமானார் சொல்லுவாங்க, ذَلِكَ ஃபதுலுல்லாஹி யுதீஹி மன் யஷா. அது அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் நாடுகிறவருக்கு கொடுக்கிறார். எது? அந்த செல்வம் என்பது அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் நாடுகிறவருக்கு அதை கொடுக்கிறார். அதன் மூலமாக ஒரு நற்காரியங்கள் செய்கிறார் என்று சொன்னால் அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். அவருக்கு அல்லாஹ் விரும்பி இருக்கிறார், கொடுத்திருக்கிறார், அதனால அதை செய்கிறாங்க. அதை நீங்க எப்படி கவலைப்பட வேண்டாம். பெருமானார் என்ன செய்ய அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிவிட்டார். ஆக ஏழை சஹாபாக்கள் செல்வந்தருடைய நன்மையை பெற்றுத் தரக்கூடியதில் அதே நேரத்தில் அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்திருந்தால் இதையும் ஓதிக்கொண்டு அந்த செல்வத்தின் மூலமாக நற்காரியங்களை செலவு செய்கிறது இருக்கிறது இல்லையா, அது அல்லாஹ்வுடைய அருள் என்பதாக பெருமானார் பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக தான் இது இருக்கிறது. அது மட்டுமல்ல, பொதுவாகவே உறங்குகிற நேரத்திலே இந்த தஸ்பீகை ஓதாமல் உறங்கக்கூடாது. இந்த தஸ்பீகை ஓதாமல் உறங்கக்கூடாது. எதை? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த இதுக்கு மட்டும் நான் சொல்றேன். முதல்ல உங்களுக்கு வந்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சேர்த்து சொன்னேன். இப்ப என்ன சொல்றேன், இந்த மூணு தஸ்பீக்கு மட்டும் இந்த சிறப்பு ஒண்ணு. இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், உறங்குகிற நேரத்திலே நாம் அதை ஓதிவிட்டு உறங்கினோம் என்று சொன்னால் நமக்கு பகலிலே எவ்வளவு கடினமான உழைப்பின் மூலமாக உடல் அசந்து போயிருந்தாலும் கூட அந்த உடலுடைய அசதியெல்லாம் நீக்கிவிட்டு உடலிலே புத்துணர்ச்சியை, பொது தெம்பை, சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடியது பெருமானுடைய வார்த்தை. இன்னைக்கு என்னன்னா அந்த மாதிரியான அமல்கள் நம்மிடத்திலே பொதுவாக நான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொன்னேன். அந்த மாதிரியான அமல்கள் இல்லாததுனால நமக்கு எந்திரிக்கையிலேயே அசந்து போய் எந்திரிக்கிறோம், எந்திரிக்கையே அசந்து போய் எந்திரிக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, அந்த காலத்துல வேலை செஞ்சது மாதிரி வந்துட்டு பெண்களுக்கு அந்த அளவுக்கு வேலை இல்லை. ஆனா இப்போ வெய்யாட்ட சுறுசுறுப்புக்கா எந்திரிக்கிற ஏன் தான் எந்திரிக்கிறனோ மாதிரி என்ன செய்யறாங்க. அது காரணம் என்ன? இபாதத்துகள் இல்லை. ஆண்களுக்கும் சரி, நம்முடைய முன்னோர்கள் நம்மை விட கடினமான உழைப்பாளிகளாக இருந்தார். இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு நம்ம வந்து அவங்க வந்து ஒரு நல்ல நல்லபடியா இருக்க முடியும். அன்னைக்கு வயல்களிலே என்ன செய்ய வரப்புக்களை வேலை செய்தார்கள். அப்படி வேலை செய்த சஹாபாக்கள் கூட புத்துணர்ச்சியோடு இருந்தார்கள். காரணம் என்று சொன்னால் இரவிலே இதை ஓதக்கூடிய வளமை உண்டாக்கி இருந்தார்கள். ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், தஸ்பீஹ் ஃபாத்திமாவுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். என்ன கஹாவி ஷரீஃபிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமைகள் வந்திருக்கிறார்கள். அந்த அடிமையர் வந்திருந்தனால என்ன செஞ்சாங்க, அலி அவங்க சொன்னாங்க, தன்னுடைய மனைவிட்ட சொன்னாங்க, நீங்க ஒரே ஆளா இருக்கிறீங்க, வேலை வீட்டு வேலை பார்க்குறீங்க, ரொம்ப சிரமப்படுறீங்க, நீங்களுடைய தந்தையிட்ட போய் ஒரு அடிமையை வாங்கிட்டு வந்து அவங்க உதவியா இருக்குமேன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க வர்றாங்க, பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, நிறைய சஹாபாக்கள் இருக்காங்க, வைக்கப்பட்டு போயிட்டாங்க.
இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க, நம்ம மக வந்திருக்காங்க, ஏதோ ஒரு செய்தி வந்து ஏதோ ஒரு செய்தியா வந்திருக்காங்க. ஆனா ஆகியோர் தான் அதுக்கு போயிட்டாங்க. வா பெருமானார் விளங்கி கொண்டு இந்த வேலையெல்லாம் ஒரு செய்ய போற உடைய வீட்டுக்கு போவாங்க. மகளே நீங்க வந்து என்ன செய்ய, ஏதோ ஒரு விஷயம் பேசுறக்கா நீங்க வந்தீங்களே, ஏதோ ஒரு விஷயம் பேசணும் வந்தீங்களே, வந்துட்டீங்க செய்த திரும்பி போயிட்டீங்க, என்ன விஷயம் வா? அவர் அலி கூப்பிட்டு சொல்லுவாங்க, நான் தான் அனுப்பி விட்டேன். ஒரு நிறைய அடிமைகள் வந்திருந்தாங்க. ஒரு அடிமையை நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு வீட்டு வேலை என்ன செய்யறதுக்கு ஒரு துணையா இருக்கும். ஒரு ஆளா கடந்து என்ன செய்யறாங்க, அவர்களே தண்ணீரை இறங்கி இறைக்கிறார்கள். அவங்க தண்ணீரை இறைத்து கொண்டு வருகிறார்கள். அவங்களே மாவுல என்ன செய்வாங்க, மாவுல வந்து இந்த திருகை கொண்டு மாவு அரைத்து என்ன செய்யறாங்க, அவர்களே அந்த வேலைகளை பார்த்தனால ரொம்ப சிரமமா இருக்கு. அதான் நானா ஒரு என்ன செஞ்சேன், ஒரு அடிமையை வாங்கி வர சொல்லி அனுப்பி செய்வாங்கன்னு சொன்னார். சரியா? அப்பதான் பெருமானார் சொல்லுவாங்க, மகளே உனக்கு இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் கற்றுத் தரட்டுமா? ஒரு இடத்திலே ஒரு அடிமை இருப்பதை விட சிறந்த விஷயத்தை உனக்கு கற்றுத் தரட்டுமா என்று கேட்டு விட்டுதான் பெருமானார் சொல்லுவாங்க, நீ இரவிலே உறங்குகிற நேரத்திலே சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கொள், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கொள், அல்லாஹ் ஒரு முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கொள், அது உனக்கு அடிமை இருப்பதை விட சிறந்திருப்பாக சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா, அது ஓதுகிற நேரத்திலே உனக்கு ஒரு பணியாளர் இறந்து இருந்து உதவி செய்வதை விட உனக்கு சிறப்பானது. அந்த அளவுக்கு என்ன செய்து உடலுக்கு வந்துட்டு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடியது. இரவிலே இதை ஓதிவிட்டு உறங்குகிற நேரத்திலே அல்லாஹு தஆலா அவனுடைய உடலிலே புது தெம்பை புத்துணர்ச்சியை தருவார்வாக பெருமானார் சொல்லிக் கொடுத்தார். அவ்வளவு பெரிய அற்புதமான வார்த்தை. அது மட்டுமல்ல, ஹஜ்ஜுக்கு செல்கிறோம் இல்லையா, உம்ராவுக்கு செல்கிறோம் இல்லையா, இந்த உம்ராவிலே கூட ஹஜருல் அஸ்வதிலிருந்து ருக்குனை யமானி வரைக்கும் சொல்லக்கூடியது இந்த வார்த்தையை தான் கூறுகிறோம். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், அதையும் சேர்த்து விடுவோமா. என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த மூன்று தூண் வரைக்கும் போதக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குதுன்னு சொன்னா அது மூன்றாவது கலிமா தான். அதனால நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேணும், இந்த வார்த்தையை நாம் ஒரு நாள் கூட விட்டு விடக்கூடாது. என்ன செய்ய வேணும், முடிந்த வரைக்கும் ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகு ஓதுங்கள். முடிந்த வரைக்கும் ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகு மூணு நூறு தடவை ஓதுங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவது எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறது இல்லை, நம்மளால முடிந்த வரைக்கும் செய்து கொண்டே இருப்பது. அப்படி செய்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் ஒரு காலத்தில் என்ன செய்ய வேண்டும், நாம் நிரந்தரமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்துருவோம். எல்லாத்துக்கும் அப்படித்தானே. இப்ப நானே உங்களுக்கு சொல்றேன், என்ன செய்யறது அப்படின்னா, சில நேரங்களில் ஓத முடியும், சில நேரங்களில் ஏதாவது திடீர்னு ஒரு வேலை இருக்கும், நம்ம போயிட்டோம் அப்படின்னா கூட என்ன செய்யணும், அடுத்த அடுத்த நேரங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க நம்ம நியத்து வைக்க வேணும். ஒவ்வொரு ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகும் நான் இதை நூறு தடவை ஓதுவேன்பாக நாம் நியத்து செய்யணும் ஒன்று. அதே நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, இரவிலே உறங்குகிற நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், இதை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னொரு தஸ்பீஹ் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் நாளை கூறுகிறேன். இதை கேட்டவதை கிளம்பிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.